கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ டிபிஆர்ல வந்து செயலாக்கப்படும் என்றது அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணிச்சு. எல்லாரும் சந்திச்சோம். ஏன்னா விரிவான திட்ட அறிக்கை வந்து தயாரிக்கிற பணி நம்ம வந்து ரெண்டு மாதம் விரைவான திட்ட அறிக்கை கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜில் வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ முன்னாடி இப்போ இந்த ப்ரெஸ் முடிச்சிடலாம்.
ஆ, thank you.
அந்த அதர் கோயில் இந்த தல்லாக்குளம் மெட்ரோ ரயில் திட்டம் த திட்டத்திற்கான வரைவு திட்ட அறிக்கை, விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி தற்போது கிட்டத்தட்ட நிறைவடையும் நிலையில் உள்ளது. இந்த நிலையில் இறுதிக்கட்டமாக இன்று மாவட்ட அளவிலான கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட்டத்தில் இந்த விரிவான திட்ட அறிக்கையில் இருக்கிற முக்கிய அம்சங்கள் விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து இதை தொடர்ந்து இந்த விரிவான திட்ட அறிக்கை வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வழங்குவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அதர் கோயில்.